ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியாலே மிதுன ராசிக்கு எத்தகைய பலன் நடக்கும் என்பதை பார்ப்போம். இதுவரை 8, 9 கூடைய, அதாவது பாக்கியத்தை தரக்கூடியவர் சனி பகவான் தான் மிதுன ராசிக்கு. அதே நேரத்தில் தடைகளை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். ஆயுளையும் கொடுப்பார், தடைகள் 8ஆம் இடங்கிறது தடைகள் மாற்றம் அதை கொடுக்கக்கூடிய. அப்போ 2 நிலைகளுக்கு தடைகளையும் கொடுப்பார், பாக்கியத்தையும் தருவார். இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ள சனி பகவான் 9ல் இருந்தாருங்க. 9ஆம் இடம்ங்கிறது திரிகோணஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானத்தில் இந்த சனிக்கிரகம் சனி பகவான் இருக்கிறது வந்து கொஞ்சம் தடைகளை, அதாவது அதிர்ஷ்டத்தை கம்மி பண்ணுவார்னு தான் சொல்லணும். 10 நல்ல இடம். இப்போ 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது வந்து இந்த தடைகளை கொடுத்த அமைப்பை தகர்த்தெறிவார். 10ஆம் இடத்துல லாப, அதாவது தடை அதிர்ஷ்டத்தை குறைத்த சனி பகவான் 10ஆம் இடத்துல தொழிலை விருத்தி பண்ணுவாருங்க. தடைப்பட்ட பாக்கியங்கள் பூரா விலகும். தந்தை வழி சொத்துக்கள் ஒரு தகராறுல இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீகத்தில் வீடு கட்டுற அமைப்புகள் இருக்கும். புதிய தொழில்கள் கண்டிப்பாக அமையும். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து குருவோட வீடு, குருவோட வீடுல எந்த கிரகமே சுபத்தன்மையோடு, சுபத்தன்மைன்னு என்ன, நல்லது செய்ய அமைப்பில் இருப்பாங்க. பாவத்தன்மைன்னு என்ன, கெடுதல் தர்ற அமைப்பில் இருப்பாங்க. இப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ சுபத்தன்மையோடு அங்கே சனி பகவான் வந்து 10ல் இருக்கும் பொழுது தொழில் இதுவரை அமையாதவர்களுக்கு தொழில் அமையும். தொழிலில் விருத்தி இல்லாதவர்களுக்கு இனிமேல் விருத்தி ஆகும். 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த தந்தையார் வகையில் உள்ள அனுகூலத்தை பூரா குறைச்சிருப்பார். அது இனிமேல் கிடைக்கும். வீட்டில் சுபிச்சங்கள் ஏற்படும் கண்டிப்பாக. சனிக்கிரக மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரும். நீங்கள் என்ன செய்றீங்க, ஆஞ்சநேயர் பகவானுக்கு போய் வெண்ணெய், அந்த செந்தூரம், வெற்றிலை மாலை, வடை மாலை இதெல்லாம் போட்டு வழிபடும். ஏதாவது ஒன்றை நம்ம வழிபடும் பொழுது இந்த தொழில் அமைப்புகள் ஒரு அதிர்ஷ்டகரமாக இறைவன் அருளால் நல்லபடியாக உங்களுக்கு வரும். இந்த Sani Peyarchi மிதுன ராசிக்கு நன்மை அளிக்கட்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.